தமிழ் சினிமா ரசிகர்கள் இப்போ ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க. தியேட்டர் ரசிகர்கள் முக்கியமா. இந்த டவுன்லோட் பண்ணி பாக்குறது, லொட்டு லொஸ்ல பாக்குறதுலாம் நான் பேசல, தியேட்டர் ஃபேன்ஸை மட்டும் பேசுறேன். மிகச்சிறந்த மிகச்சிறந்த அளவுக்கு எல்லா ஃபேன்ஸும் சாட்டிஸ்ஃபைடு. ஒரு நல்ல படத்தை பார்த்துட்டோம் மறுபடியும் பார்க்கணும்னு சொல்லிட்டு அவங்க சந்தோஷப்படுறது. இன்னொன்னு ஃப்ரெண்ட்ஸு கிட்ட மச்சான், மாமு, பிரதர், சகோதரா, சகோதரி, இந்த மாதிரி கேர்ள் ஃப்ரெண்ட்ஸ் கூட சொல்றாங்க பெருமையா, சரியா இருக்குமா படம், வாமா போலாம் அப்படின்ற மாதிரி. அவங்க ஃப்ரெண்ட்ஸ் ஏ அந்த படத்தை கூட்டிமா என்ன அப்படின்ற மாதிரி அவங்க உரிமையா கேட்கறது. இப்படி ரெண்டு படங்கள் இப்போ வந்து சூப்பர் டூப்பர் ஹிட். அதுல ஒரு படம் வந்து ரிலீஸ் ஆகி 10 நாள் மேல ஆச்சு. இன்னொரு படம் இந்த வெள்ளிக்கிழமை தான் ரிலீஸ் ஆச்சு. அந்த ரெண்டு படங்களை பத்தி தான் நம்ம ஒரு சின்னமா ஒரு தகவல், ஒரு சந்தோஷமா பகிர்தல் தான் இந்த நம்ம 624ல இன்னைக்கு பேச போறோம். என்னன்னா, ஃபர்ஸ்ட் கருடன். பேரே பாருங்க, நல்லா இருக்கு. அந்த கருடனுக்கு அர்த்தம் அழகா ஒரு இயக்குனர் படத்துல சொல்லிட்டாரு. இப்படி சொல்லும்போது நம்ம இயக்குனர் பத்தி கண்டிப்பா சொல்லி ஆகணும். திரு துரை செந்தில்குமார் அவர்கள் எழுத்தாளர், சிறந்த இயக்குனர். ஃபர்ஸ்ட் படமே அற்புதமா எதிர்நீச்சல் டைட்டிலே வந்து அப்படி ஒரு சூப்பர் டூப்பர் ஹிட்டான இயக்குனர் சிகரம் பண்ண படத்தோட டைட்டில் தான் அழகா எடுத்தார் அவரு. அதுக்கேற்ற மாதிரி கதையை அற்புதமா கொடுத்தாரு. ஒரு பிரபல நடிகர் இப்போ வந்து டாப் லெவலில் இருக்காரு இல்லையா, சிவகார்த்திகேயன் அவர்கள். தொலைக்காட்சியில இருந்து ரொம்ப ரொம்ப ஒரு நிகழ்ச்சி தொகுப்பாளரா, ஒரு பங்கேற்பாளரா வந்து அடுத்து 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 அவருடைய வளர்ப்பெல்லாம், அவருடைய வளர்ச்சி பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷம் எல்லாருமே இருக்கும். ஒவ்வொரு ஸ்டெப்பா வர்றாரு, கரெக்டா இருக்கும், கரெக்டா இருக்கும் அப்படி அந்த ஒரு கதையின் நாயகனுக்கு அப்போ கரெக்டான ஒரு படம் கொடுத்தது எதிர்நீச்சல் தான். கலெக்ஷன்லயும் கலெக்ஷன் ரெக்கார்டு, அதாவது அந்த ஒரு வரலாறு அவருக்கு இருந்தது. ஒரு எதிர்நீச்சல் தான் சிவகார்த்திகேயன் ஒரு விஷயம் இருக்கும், அப்படி அமைஞ்ச படம். அப்புறம் வந்து காக்கி சட்டை பழைய, அதுவும் பாருங்க, அவர் ரெண்டு டைட்டிலுமே பழைய படத்துல இருந்து ஈஸியா கிடைச்சிருச்சு. அது காரணம் கதையோட கருன்னு சொன்னாங்க. காக்கி சட்டை உலகநாயகன் கமல் சார் பண்ண படம். அப்போ அப்பவே சூப்பர் டூப்பர் ஹிட். இப்போ வர நிறைய படங்களுக்கு காக்கி சட்டை ஒரு படம் காரணம்னு சொன்னாங்க. அதுக்கு முந்தைய படம் மக்கள் திலகம் நடிச்ச படம், நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் நடிச்ச படம், சில ராஜா படத்தையும் சொல்லலாம். இன்னும் சில படங்கள், அதாவது காவல்துறை அதிகாரி வில்லன் குரூப்ல போயிட்டு ஒரு சின்ன ஒரு கேம் மாடி சரியான நேரத்துல கண்டுபிடிக்கிற மாதிரி, அந்த மாதிரி நிறைய படம் வந்து எல்லா படமும் போயிட்டு அதுல எதுவுமே சோட போகல. என் போக்கிரி படத்தையும் சொல்லலாம், அப்புறம் என்ன எறிந்தாலும் சொல்லலாம். இது உதாரணம் நீங்களே சீன் எல்லாம் உங்க மனத்திரையில போட்டு பாத்துக்கோங்க. அப்படி வந்த கண்டென்ட், அந்த பேரு காக்கி சட்டை சொல்ல வரேன். அந்த காக்கி சட்டையை வச்சு ஒரு பயந்த சுபாவம், ஒரு சின்ன ஒரு ரொம்ப ரொம்ப அதிகம் இல்ல, பயந்த சுபாவம், அதிகமா ரிஸ்க் எடுக்க மாட்டான். ஆனா ரிஸ்க் எடுத்தாதான் நீ பேசப்படுவேன்னு சொன்ன உடனே சமூக அக்கறையில ஒரு விஷயம் பண்ற கண்டென்ட் அற்புதமா பண்ணிருப்பாரு. அதான் வெளி மாநிலத்துல வர தொழிலாளிக்கு நடக்கிற பிரச்சனைகள், அதுல வச்சு காசு சம்பாதிக்கிற ஒரு பெரியான ஒரு ஆளு, அவனுக்கு ஒரு அந்த ஒரு குரூப், அதெல்லாம் அழகா தோலுரிச்சு காட்டி படம் சக்சஸ். பாட்டு முக்கியமாயிட்டு மியூசிக்கல் அவர் கவனிச்ச கவனம் வந்து ரொம்ப ரொம்ப பிரமாதமா இருந்தது. எதிர்நீச்சலும் சரி, காக்கி சட்டையும் சரி, சாங்ஸ் கண்டிப்பா ஆயிட்டு. ஓகே, அடுத்த படம் நம்ம வருவோம். ரொம்ப ரொம்ப எதிர்பார்த்து நம்ம தனுஷ் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அப்படி நடிக்கிற மாதிரி ஒரு ரோல் வந்து கொடி. பேரே பாருங்க, கொடி. எப்படி கொடின்னு எப்படி படம் பேரு? அதுக்கு ஒரு காரணம் அழகா சொல்லிருப்பார் படத்துல. ஒரு அரசியல் பிரபலம் அப்படியே வரும்போது அந்த விஷயம் நடக்கும்போது அந்த பையன் பார்க்கறான், அதனால குழந்தை கொடின்னு பேர் வச்சேன் அப்படின்னு அவரு எஸ் எஸ் அற்புதமா நடிச்சிருப்பாரு அந்த படம். அந்த படத்துல டபுள் ஆக்ஷன்ல ஒருத்தர் பயந்தவன், கொஞ்சம் பயந்த அடங்கினவன், இன்னொருத்தர் ரொம்ப ரொம்ப எல்லாத்துக்கும் தைரியமான உள்ள நல்லதை செய்ய ஆசைப்படுறவன். இவங்க ரெண்டு பேருக்குள்ள விஷயங்கள். அப்புறம் யாரும் எதிர்பார்க்காத ஒரு திருப்ப கதையில கொடுத்து த்ரிஷா கதாபாத்திரம் கூடவே இருந்துட்டு அரசியல் பதவிக்காக என்ன ஒன்னா செய்யற மாதிரி இது அதுவே புதுமையா பேசப்பட்டது. பாட்டு முக்கியமா இந்த கொடி கொடி நாட்டு ஒரு பாட்டு, அழகா ஒரு பாட்டு வரும். அது எல்லாருமே அந்த வரியை வந்து தனியா கொண்டாடினாங்க. உன் இடையில் கொடி நாட்டு அந்த ஒரு தேர்தல் இடைத்தேர்தல் வந்தாலே மற்ற வரியை நீங்களே போட்டுக்கோங்க. ஏன்னா பாட்டுக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுப்பாரு, அதுக்காக சொல்ல வந்தேன். அப்படி வந்து கதாபாத்திரம் அந்த படம் பிளஸ் பேக்ரவுண்ட்ல வில்லத்தனம், அப்புறம் அந்த தம்பி சைலண்டா இருந்தவன் அண்ணனா மாதிரி அதே கெட்டப்ல வந்து மிரட்டுறது, அந்த ஒரு பயம் வரும் இல்லையா அந்த கதாபாத்திரத்துக்கு. அப்படி கொடி படம். கிளைமேக்ஸ் காளி வெங்கட் சூப்பரா நடிச்சிருப்பாரு, அந்த படத்தை அப்படி கொடுத்தாரு. அப்புறம் பட்டாசு, அது ஒரு சமூக அக்கறை சார்ந்த ஒரு விஷயம் தான். கொஞ்சம் இந்த பாட்டு கொஞ்சம் இட்டு படம் கொஞ்சம் ஆவரேஜ் தான். ஆனா ஸ்னேகா சூப்பரா அதை நடிச்சிருப்பாங்க. முக்கியமா நம்ம தமிழ்நாட்டு கலை பாதுகாப்புக்காக நம்ம பண்ற விஷயத்த தொடு, அதாவது ஃபைட் பண்றது தற்காப்பு கலையில ஒரு விஷயத்தை எடுத்து அழகா அற்புதமா ஒரு குற்றாலத்தை தான் ஷூட்டிங் பண்ணாங்க. அந்த படம் பண்ணி சென்னையில கொஞ்சம் போர்ஷன் நடக்கும். அதுல இருந்து ஒரு விஷயம் வந்து பாக்ஸிங், அந்த ஃபைட்டுக்கு அந்த அடுத்த ஸ்டெப், அடுத்தடுத்த ஸ்டெப் அடிமுறை அதெல்லாம் மாறி எப்படி வந்துன்னு சொல்ற மாதிரி நானா வரும் அந்த படம். அப்படியே கொஞ்சம் பிரேக்கு. அப்புறம் வேற ஒரு பிரபல நடிகரோட சேர்ந்து ஒரு படம் பண்றாங்கன்னு தகவல் வந்தது. அது அப்படியே ஆஃப் ஆயிடுச்சு. திடீர்னு கருடனோட ட்ரெய்லர் வந்தோடனே யாரு என்ன பண்ண சார் அவரு நம்ம சார் பண்ணியிருக்காரா அப்படின்னு சினிமா ரொம்ப சந்தோஷப்பட்டு, அது சினிமால உள்ளவங்களுக்கு நிறைய பேருக்கு தெரியும், ரசிகர்களுக்கு புதுசா யோசிச்சு படம் ட்ரெய்லரே சூப்பர் ஹிட் ஆச்சு. அது சூரி கரெக்டா பாருங்க, விடுதலை படம் வருது, அதுல ஒரு கனெக்ஷன் அவங்களுக்கு இல்ல. விடுதலை படத்துக்கு இவர் இணை இயக்குனர் வெற்றிமாறன் சார், அந்த ஒரு டீம் தானே, அவர் ரைட்டர் தனியா, முக்கியமா ட்ரெயின் சப்ஜெக்ட் அவங்க தான் டைரக்ட் பண்றாங்க அந்த தகவலும் போட்டிருக்காங்க. அப்படி இப்படி வரும்போது அந்த ஒரு விஷயம் அங்கோட பேசியிருக்கலாம், இந்த ஒரு சப்ஜெக்ட் இருக்கு அடுத்து டெவலப் பண்ணி சிறப்பாக பண்ணலாம்னு சைலண்டா முடிச்சாங்க. அதிக விளம்பரம்லாம் பண்ணல. திடீர்னு ஒரு தகவல் ஆடியோ ஃபங்க்ஷன் சொல்லிட்டு அப்புறம் படம் ரிலீஸ்னு அதை எதிர்பார்த்த மாதிரி ரசிகர்கள் அந்த படத்தை பார்த்து கொடுத்த வரவேற்புன்றது ஹவுஸ்ஃபுல் தான். தியேட்டர்ல ஆடியன்ஸ், ரிப்பீட் ஆடியன்ஸ். இந்த முதல்ல சொன்னேன் இல்லையா, இந்த படத்துக்கு வா போலாம், அந்த படத்துக்கு வா போலாம் அப்படின்னு பசங்க கூப்பிட்டு கூப்பிட்டு பண்ணி படத்தை வேற லெவலுக்கு கொண்டு போனாங்க. இசை யுவன் சங்கர் ராஜா, தியேட்டர்ல கண்டிப்பா கிளாப்ஸ் நீங்க கேட்டிருப்பீங்க. அற்புதமா பேக்ரவுண்ட் மியூசிக் கரெக்டான ஒர்க் அவுட் ஆன படம் அது கருடன். அந்த கதையை பத்தி வரும். வன்முறை சம்பவங்கள் அதிகம் கதையில் அப்படின்னு ஒரு இது. அந்த தேவைக்கு சொக்கன் கதாபாத்திரம் அப்படிதான் செஞ்சாகணுன்றது ஒன்றும் பண்ண முடியாத மாதிரி அதை பேலன்ஸ் பண்ணாங்க. முக்கியமா மூணு விஷயம் நம்ம பேசுற விஷயத்தை இதை கரெக்டா பழையா பண்ணிப்போம். ஒரு மனுஷன் நல்லா வாழ்றதுக்கும் ஒரு நல்ல மனுஷன் அழிவுக்கும் மூணு விஷயம் காரணமா இருக்கும். மண்ணு, பொண்ணு, அடுத்து அதை நீங்களே ஃபில்அப் பண்ணிக்கோங்க. அது அழகா, ஏன்னா அந்த வார்த்தை ஏன் சொன்னா அதனாலதான் நிறைய விஷயம் நடக்குது, அதனால தான் அதை சொன்னேன். பேராசை, நகை, குறிப்பா கோல்டு மேல இருக்கிற ஆசை, அது செய்த தவறுகள், அதுக்கு அழகா அப்புறம் அந்த வடிவுக்கரசி கேரக்டர் மூலியமா சொல்லியிருப்பாங்க. சின்ன சீன்ல வந்து இப்போ கவனிச்சிருந்தா தெரிஞ்சிருக்கும், அவங்க வந்து அவன் தப்பு பண்ணிட்டு இன்னொரு மேல பழி போட்டுட்டு மறுபடியும் அந்த தப்பு பண்ணும்போது அவங்க தடுக்கும் பொழுது வேற வழியே இல்லாம அவங்களே கொலை பண்ற எவ்வளவு பெரிய துரோகம் அது. சின்ன வயசுல இருந்து அவனை எடுத்து வளர்த்தாங்க, ஆனா பணத்துக்காக தன்னுடைய இதுக்காக அவன் தப்பிக்கணும்னு சொல்லிட்டு இதெல்லாம் முடிச்சுட்டு யாரோட வாழ போறான்ற அழகா சொக்கன் இந்த டைலாக் சூப்பரா சூரி கதாபாத்திரம் பேசுவாங்க. ஆனா ஒர்க் அவுட் ஆகல அந்த படம். அப்புறம் வந்து சசிகுமார் சார் கதாபாத்திரம் ஒரு மெச்சூரிட்டி, ஒரு குழந்தைக்கு அப்பாவா அற்புதமா நடிச்சிருப்பாரு. பையன் ஒருத்தன் கரெக்டா, அதாவது சின்ன குழந்தை ஒண்ணு, பையன் ஒருத்தன், ரெண்டு பேருக்கு அப்பாவா நடிச்ச கதாபாத்திரம் ஒரு அந்த ஸ்டேஜ் கதைநாயகனா இப்படிதான் நடிக்கும் அப்படிலாம் கிடையாது. கதை நல்லா இருக்கா நான் இறங்கி செய்யறேன்ட்டு வச்சு செஞ்சாரு. சூப்பரா ஒர்க் அவுட் ஆச்சு. அந்த ஃப்ரெண்ட்ஷிப் அழகா காட்டாங்க. சொக்கன் எப்படி அவங்க கூட இணைஞ்சாருன்றதை அதையும் கரெக்டா ஒரு விஷயத்த காமிச்சாங்க. எல்லாம் கரெக்டா இருந்து அந்த ஒரு அரசியல் பாருங்க எப்படி வந்து அவங்க வந்து விளையாடு பண்ணி இடத்து மேல ஆசைப்பட்டு, அது ஒரு கோயில் சொத்து மேல ஆசைப்பட்டா என்ன நடக்கும்ன்றது மொத்தமாவே காலி பண்ற மாதிரி வந்து கிளைமேக்ஸ் வந்து நடக்கிற விஷயங்கள் அப்படியே நெஞ்ச பதற வைக்கிற மாதிரி காட்சிகள் வந்து அவன் தப்பு மேல தப்பு பண்ணிட்டே இருப்பான். அந்த விஷயத்துக்கு தப்பிக்கணும், அடுத்தடுத்து சம்பாதிக்கணும்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் பண்ணிட்டு இருப்பான். படத்துல வந்த பேர் எல்லாமே ரொம்ப ரொம்ப நல்லா தியேட்டர் இந்த மைம் கோபி அவருக்கு வச்ச பேரு, அவர் தியேட்டர் தான் சொல்லுவாங்க, தியேட்டர் ஆள் தான் சொல்லுவாங்க. அதெல்லாம் அது விளக்கமே கிடையாது, அப்படியே போவோம். அவர் நடிப்பு அசால்ட்டா நடிக்கிறது. ஒரு ஃபைட் சீன் பாத்தீங்கன்னா யதார்த்தமா இருக்கும். அவனை கொலை பண்ற அவன் தண்டனை கொடுக்குற சீனை சூரி பேசுற டைலாக், நான் போனேன் வந்தேன் இப்படி பண்ண பண்ண சொல்லக்கூடாது சொன்னாங்கன்னு இப்படி பண்ணிட்டாங்கன்னு இப்படி அப்படி அவர் அப்படி ஸ்டைல நான் சுமாரா சொன்னேன். அவர் வேகமா எப்படி சொல்லுவாரு, இந்த வந்தேனே பண்ண சொல்லக்கூடாது சொன்னாங்கன்னு நான் என்ன பண்ண உங்ககிட்ட எல்லாத்தையும் சொல்லிட்டேனே அப்படி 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 ஓட்டுற விதம் அந்த அதையும் ஃபேன்ஸ் ரசிச்சாங்க. கிளைமேக்ஸும் அதை ஃபாலோ பண்ணுவாரு. நான் அப்ப அவனும் சொன்னேனே அவன் கேட்க மாட்டானே, அந்த பையனை வந்து கொலை பண்ண பார்த்தேனே, வேற வழியில நான் அவன் பையனை காப்பாத்துன்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ண கயிறு இழுத்த சுருக்கு போட்ட தலை இழுத்த கழுத்து சுருக்கு போட்டு தூக்கி போட்டு மாட்டேன் அந்த வேகம் அதுக்கு கிளாப்ஸ் தியேட்டர்ல. இப்படி ஏதாவது ஒரு டிஃபரெண்ட் இருக்குதா நம்ம ரசிகர்கள் வந்து கரெக்டான ஸ்டேஜ்ல உட்கார வச்சு படத்தை கலெக்ஷன் கொடுப்பாங்க. அப்படி இப்படி எல்லாமே ஹிட் ஆயிட்டு கிளைமேக்ஸ்ல கொடுக்குற ட்விஸ்ட் சூப்பரா இருக்கும். இங்க கட்டாவும் அந்த ஒரு பிளாஷ்பேக் வரும், அடுத்து இங்க கட்டாவும், அடுத்து அவங்க தம்பியை அந்த கை இழந்த தம்பி ஆக்சுவலா அவன் பண்ணது தப்பு, அதுக்கு வேற வழி இல்லாம அதை ஒத்துக்கிட்டு வேற அவங்க அக்கா கரெக்டா என் தம்பியை கொண்டுட்டாங்கன்னு சொல்லுவாங்க. தம்பி பண்ண தப்ப சொல்ல மாட்டாங்க. அதுதான் எங்க பெரியவங்களோட, அதாவது பணக்காரங்க எப்படி பணக்காரன்னு சொல்லாம இல்ல ஒரு விஐபி சொல்லாம இல்ல அரசியல்வாதி அவங்க பண்ற தப்ப ஒத்துக்க மாட்டாங்க, அடுத்தவங்க பண்ற தப்பு மட்டும் சொல்லிட்டு இப்படி பண்ற மாதிரி அதுக்கு ஒரு அழகா டெபினேஷன் கொடுத்து சூப்பரா முடிச்சிருப்பாரு. இதெல்லாம் சேர்ந்துதான் அந்த படத்துக்கு இவ்வளவு பெரிய வெற்றி கிடைச்சது. ஒரு ரசிகனா என்னுடைய கருத்து. எல்லாரும் விமர்சனங்களே நிறைய பார்த்திருப்பீங்க. வேற லெவல் ஒளிப்பதிவு, இசை, பேக்ரவுண்ட் மியூசிக் பிளஸ் ஸ்டண்ட், வசனங்கள், முக்கியமா அந்த கோயிலை பத்தி சொன்ன விஷயம், பாட்டு அதோட சேர்ந்து உட்கார்ந்தது அவ்வளவு சிறப்பா அமைஞ்சு கருடன் அது ஒரு ஸ்டேஜ். இப்ப அடுத்து டிவியில பாக்க எல்லாரும் காத்துட்டு இருக்காங்க. ஏன்னா தியேட்டர்ல இப்ப கொஞ்சம் கம்மி. ஏன்னா அடுத்து மகாராஜா வந்து அங்க உட்காந்துட்டாரு. கருடன் போச்சு, மகாராஜன், அது இப்படி ரெண்டுமே கனெக்ட் பாருங்க. அழகா அந்த பவர்ல வந்து உட்காந்து இந்த வெள்ளிக்கிழமை, சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை மூணாவது நாள் அடுத்து 10 மணி ஷோக்கு எல்லாம் ரெடி ஆயிட்டு இருப்பாங்க. நான் 10 மணிக்குள்ள இந்த விஷயத்த பேசுறேன். வெள்ளிக்கிழமை முதல் காட்சி பார்த்து 9 மணிக்கு தான். இப்ப எர்லி மார்னிங் 7 மணி அதெல்லாம் கிடையாது, கரெக்டா 9 o'clock தான் ஃபர்ஸ்ட் ஷோ ஆரம்பிச்சாங்க. அந்த ஷோ பார்க்கும்போது இடைவேளைக்கே பசங்க சொல்ல ஆரம்பிச்சாங்க, படம் சூப்பரு, மக்கள் செல்வம் சூப்பரா பண்ணிருக்காரு, சான்ஸா இல்ல, ஸ்கிரீன் பிளே நல்லா இருக்கு, அந்த டைரக்டர் கொடுத்த திறமை. அந்த டைரக்டருக்கு ரொம்ப அந்த பொம்மை மேல ஆசை போல இருக்கு. இந்த படத்துலயும் வில்லன் கதாபாத்திரம் திருட போன இடத்துல பிரியாணி சமைச்சு சாப்பிட்டு, ஏற்கனவே சொல்லியிருக்கேன், திருடனுங்க வந்தா திருட மட்டும் செய்யாம அங்க இருக்கிற சமைக்க சாப்பாட்டுக்கு ஆசைப்பட்டு ருசியா சாப்பிடணும்னு சொல்லிட்டு அவனுங்களே பிரியாணி சமைச்சிட்டு போய் சாப்பிட்டு இருக்காங்கன்னு நிறைய பேப்பர்ல செய்தி நிறைய வந்தது. இதை பார்க்கும்போது அவருக்கு ஒரு விஷயம் தோணும், ஏன் அதை நம்ம சினிமால வைக்கக்கூடாது, ஏன்னா அதிகமா யாரும் வைக்கல, இதை வச்சு அவங்களே சமைச்சு அவங்களே சாப்பிடுறது. அதுவும் பாத்தீங்கன்னா ஒரு கேரக்டர் வந்து வெங்காயம் எங்க இருக்கு, வெங்காயம் ஃப்ரிட்ஜ்ல வைக்க மாட்டாங்கப்பா, இப்ப பால் பாக்கெட், தயிர் பாக்கெட், தயிர் பாக்கெட் இல்லப்பா, இதெல்லாம் எவ்வளவு யதார்த்தமா அவங்க தான் பண்றது தப்புன்னு தெரியாது, அதை நகை திருடுறதோட பொருள் திருடுறதோட தப்பு பண்றதோட சாப்பிட்டும் போன்ற ஒரு கேரக்டர் மாதிரி ஒரு கரெக்டா அந்த கண்டினியூட்டி வச்சிருப்பாரு. அது நல்லா இருந்தது. அங்கேயும் அவன் போய் பொம்மை திருடுவான் அந்த மெயின் கேரக்டர்.
செல்வம் கதாபாத்திரம் வந்து பொம்மைகள் சேகரிக்கிற மாதிரி ஒரு விஷயம். அந்த பொம்மை எடுத்து போய் இருக்கிற வீட்டுல எதையும் தொடக்கூடாத ஒரு விஷயம். அந்த பொம்மையை எடுத்து போய் தன் வீட்டுல தன் குழந்தைக்கு கொடுக்குற மாதிரி எவ்வளவு அது அல்ப புத்தியும் சொல்லலாம். இன்னொன்னு அவனுக்கு அந்த பொம்மை மேல ஒரு ஆசை சொல்லலாம். அடுத்து டைரக்டருக்கு அந்த பொம்மை மேல ஏதோ ஒரு விஷயம் அவர் ரொம்ப ஈர்த்திருக்கு போல இருக்கு. குரங்கு பொம்மையிலையும் ஒரு விஷயம் பதிவு பண்றாரு, இந்த படத்துலயும் அந்த பொம்மைகள் விஷயம் அவர் கரெக்டா வாட்ச் பண்ணி கொண்டாரு, கனெக்ட் பண்றாரு. அப்படி நடந்தது. அப்புறம் வந்து படம் சொன்ன விதம் வந்து அன்று நடந்தது இன்று நடந்தது அப்படிலாம் போடல, நம்ம ஆடியன்ஸ் புரிஞ்சுப்பாங்கன்னு எவ்வளவு பெரிய நம்பிக்கை அவருக்கு. ரசிகர்கள் நம்ம எல்லாம் தெளிவா இருக்காங்க, தமிழ் சினிமா ரசிகர்கள் ரொம்ப சோட போடல, அவங்களே அதை கரெக்டா அண்டர்ஸ்டாண்ட் படிப்பாங்கன்னு சொல்லிட்டு. ஏன் அது அன்று நடந்ததுன்னு சொல்றேன்னா, நம்ம அலைப்பாயுத படத்தை பார்த்தோம்னா நீங்க கவனிச்சு பாத்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். டைட்டில்ல வந்து அந்த சீன் வந்து ரயில் வேகமா போயிட்டு ஸ்லோ வர மாதிரி கட் பண்ணி கட் பண்ணி போகும்போது கரெக்டா அன்று அப்படின்னு போட்டு தாம்பரம் ஸ்டேஷனை காட்டுது. மாதவன் கதாபாத்திரம் வெயிட் பண்றது யாருக்காக? சக்திக்காக. அப்படியே வந்து லைவ் அந்த லைவ் அந்த கரண்ட் கதைக்கு வந்து ஒண்ணு சேர்க்க. அது மாதிரி இந்த படத்துல கம்ப்ளைண்ட் பண்ணும்போது அந்த கண்டினியூட்டி பார்த்தா நிறைய பேர் தெரிஞ்சிருக்கும். குப்பத்தொட்டி மேட்டர் மெயினா சொல்லியிருப்பாங்க. நிறைய பேர் கேள்வி கேட்டா குப்பத்தொட்டி எங்க காணோம், அப்புறம் உண்மையே இல்லையா உண்மையில கேட்டா ஹாஸ்பிட்டல் சீன்ல கவனிச்சிங்கன்னா தெரியும். ஜோதி கதாபாத்திரம் பெட்ல இருக்கும்போது அப்படியே கேமரா மேல போய் காமிச்சோன்னே கரெக்டா அந்த சீன் முடியும் போது கட்டிலு கீழே அந்த குப்பத்தொட்டி பத்திரமா இருக்கும். லட்சுமி நம்ம கோச்சிக்கு போறீங்க சார், டைரக்டர் சார் மகாராஜா கோச்சிக்காதீங்க, நான் லட்சுமின்னு சொல்லிட்டேன், ஏன்னா படத்தை போல நீங்க லட்சுமி தான் சொல்றீங்க, அதை பத்திரமா லட்சுமி அங்க இருக்கும். இதெல்லாமே வேற லெவல் தான். ஃபேன்ஸ் எல்லாமே அப்படி கொண்டாடினாங்க. அப்புறம் வந்து கனெக்ட் பண்ண விஷயம் எத்தனை பேர் இதை கவனிச்சிருப்பீங்கன்னு தெரியாது. அந்த சலூன் மேட்டர்ல ஒரு நியூஸ் வரும், பேப்பர்ல போட்டாங்க நம்ம நியூஸ் அப்படின்னு உடனே அவர் பேப்பர் எடுத்து பாப்பாரு. அப்ப மேல ஒரு நியூஸ் வரும், கீழே பாத்தீங்கன்னா நிஜமான ஒரு செய்தியை டைரக்டர் கனெக்ட் பண்ணிப்பாரு. தென்கச்சி கோ சுவாமிநாதன் அவருடைய தகவல், அவர் இறந்திருப்பாரு, அந்த தகவல் அங்க போட்டிருப்பாங்க. அந்த டேட் இந்த டேட்டை வச்சு கனெக்ட் பண்ணி பாருங்க, உங்களுக்கு விஷயம் புரிஞ்சா விளக்க நீங்க சொல்லுங்க. அதை பத்தி நம்ம அப்புறமா பேசுவோம். அந்த வருடங்கள் கேப்புக்கு நிறைய பேர் கேள்வி கேட்கறாங்க, அது எப்படி இப்ப நடந்துச்சு அப்ப நடந்துச்சு இப்படி. சலூன் கடை பேர் பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், ராம்கி சலூன் ஒண்ணு வரும், அப்புறம் ஜோதி சலூன் ஒண்ணு வரும். இதையும் கவனிச்சீங்கன்னா அந்த ஒரு விஷயம் தெரியும். அப்புறம் ஓப்பனிங் சீன்ல PL Thenappan அற்புதமா வந்து ஒரு விஷயத்த பண்ணிருப்பாரு. கடை சும்மா வியாபாரம், அந்த கஸ்டமர் இல்ல, என்ன பண்ணலாம், அந்தாட்சரி ஆடுவாங்க. இது எத்தனை பேர் செஞ்சிருப்பாங்க கடையில, அதெல்லாம் பண்ணாதான்னு சொல்றது போய் ஓனரே ஸ்டாஃபோட சேர்ந்து நான் ஒரு எழுத்து சொல்றேன், நீ ஒரு எழுத்து சொல்லு, பாட்டு பாடலாம் அப்படின்னு அற்புதமா அதே ஆரம்பிச்சு கடையில வேலை செய்யற பையன், அவனும் கேரக்டர் ரொம்ப முக்கியமான கேரக்டர், அவனும் நல்லா டெவலப் ஆயிட்டு வரான், அவனுக்கும் வாழ்த்துக்கள். அந்த தம்பி உங்களுக்கு வாழ்த்துக்கள் தம்பி. ஓகே, அடுத்து அப்படி போகும்போது இவர் ஒரு பாட்டு பாட்டுன்னு சொன்ன மாதிரி இவர் பாட்டு பாட முடியாது, ஏன்னா அவர் சுச்சுவேஷன் வேற, அங்க வீட்டுக்கு போகணும், லீவ் வேணும், அப்படிதான் அங்க போகும். அப்படி கிளம்பும் போது தான் உள்ள ஒரு கேரக்டர் வரும், அது ஒரு காமெடி, சின்ன காமெடி. அதுக்கப்புறம் தான் செல்வங்காரோட என்ட்ரின்றது அழகா கனெக்ட் பண்ணிருப்பாங்க. இப்படி இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே இந்த படத்துக்கு இன்னும் பிளஸ் பாயிண்டா கொடுத்து இதுல எந்த குறையும் இல்ல, ஹாப்பியா நாங்க படம் பாக்குறோம், எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. முக்கியமா தப்பு செஞ்சவங்க இந்த தண்டனை கிடைக்கணும், கற்பனை கதாபாத்தி நிஜத்துல வேணாம், அது அப்புறம் பேசுவோம். நிஜத்துல எத்தனை பேர் அதை ஆசைப்பட்டு செய்யறாங்க அதான் ஏற்கனவே சொல்லியிருப்பேன். அப்படி இல்லாம இந்த படத்துல இந்த தப்பு இவங்க செஞ்சுட்டாங்க, இவங்களுக்கு இந்த தண்டனை கிடைக்கணும், அதுதான் எங்களுக்கு திருப்தின்னு சொல்லிட்டு அவங்க ஜட்ஜ்மெண்ட் ஃபேன்ஸ் கொடுக்கறது தான் இந்த படத்தோட வெற்றி. முக்கியமா கிளைமேக்ஸ்ல அந்த கட்டடம் கரெக்டா கன்ஸ்ட்ரக்ஷன் எடுத்த பிளான் பண்ணி தான் வச்சிருக்காரு. இறங்கி வருவாங்க, அந்த பொண்ணோட பாதம் அந்த மண்ணுல பட்டு அந்த பாத சோடு தெரியும். இந்த செயின் மேட்ரு கரெக்டா அங்க அந்த விழும்பொழுது வரும். அவருடைய ரத்தம் வந்து அந்த பாதத்துல வந்து பாவத்தை கழுவுற மாதிரி, வேற வழி இல்ல, தப்பு பண்ணிட்டேன். இப்ப என்னன்னா யாரா இருந்தாலும் இந்த தப்பு பண்ணாதீங்க, இது ரொம்ப வேதனை.
உறவுகளா இருக்கலாம், கூட பிறந்தவங்களா இருக்கலாம். பாரு, இந்த படத்துல பொண்ணுக்கே அவன் எதிர ஒரு துரோகம் இருக்குது, அவனால ஒண்ணும் பண்ண முடியல, ஏன்னா அவனுக்கு அந்த பொண்ணு தெரியாது. அப்ப என்ன சொல்றாருன்னா, இந்த மாதிரி விஷயத்துல எல்லாரையும் உங்க உறவுகளா நினைங்க, உங்க லிமிட் வேற இந்த லிமிட் வேறன்றத அற்புதமா சாட்டை அடித்த படம் மகாராஜா. மக்கள் செல்வன் இந்த டைட்டில் போடும்போது VJS 15 போடுறாங்க இல்லையா, இந்த படம் வேற லெவல்ல அவருக்கு நிஜமா அந்த அந்த ஒரு ஸ்தானத்துல உட்காந்துட்டு கலெக்ஷன்லயும் ஃபர்ஸ்ட், பாராட்டுலயும் ஃபர்ஸ்ட், எல்லாரும் இப்ப பேசி சிலாகித்து எழுதிக்கிறாங்க. இந்த சண்டே வேற அளவுக்கு கிரௌட் எதிர்பார்க்கறாங்க. எல்லா ஊர்லயுமே, சென்னையில மட்டும் இல்ல, தமிழ்நாடு ஃபுல்லா, வெளிநாட்டுலயும் நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க. இன்னும் அடுத்த வாரத்துல அடுத்து ஒரு பிரம்மாண்ட படத்துக்கு நம்ம வெயிட் பண்றோம். அது உங்களுக்கே தெரியும், இந்தியன் 2ன்னு. அதுவரையில் ஒன்னும் சக்சஸ் தான் மகாராஜாக்கு. அவர் அந்த பிளேஸ்ல இருந்து கலெக்ஷன் சூப்பரா கொடுத்துட்டு இருப்பாரு. ஏன் ரெண்டு படத்தை கம்பேர் பண்ணி பேசுறேன்னா, வன்முறைகள் அதிகம், இதுல வந்து சம்பவம் செய்யறது நிறைய விஷயம் இருக்குன்னு சொல்றாங்க. அது காரணமும் கரெக்டா கொடுத்து ரசிகர்கள் ஹிட் பண்ண படத்தை ஒன்னும் வந்து நம்ம வந்து குறை சொல்லாம நம்ம தமிழ் சினிமா சக்சஸ் நம்ம இப்படி கொண்டாடுவோம்.